இயேசுவில் பிரியமானவர்களே இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இருந்து ஒரு வார்த்தையை அல்லது ஒரு வாக்கியத்தை நாம் இன்றைக்கு நம்முடைய சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து கூறுகிறார் இன்றைய நற்செய்தி வாசகம் அப்படியாகத்தான் துவங்குகிறது ஆக இந்த செய்தி யூத மக்கள் எல்லாருக்கும் கிடையாது அல்லது பரிசெயர்கள் யூத தலைவர்கள் ஆயக்காரர்கள் பாவிகள் இவங்களுக்கு கிடையாது பர்டிகுலராக தன்னுடைய சீடர்களை பார்த்து சொல்லுகிறார் என்ன சொல்கிறார் அமைதியை உங்களுக்கு விட்டு சொல்லுகிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல பிரி இந்த பகுதியினுடைய கான்டெக்ஸ்ட் இந்த பகுதியினுடைய அணி இயேசு எப்போ எதுக்கு சீடர்களிலும் இதை பத்தி சொல்றார் நான் அமைதி பிரிய வேண்டிய காலம்தான் இந்த வாசகனுடைய கான்டெக்ட் சூழல் இயேசு கொஞ்சம் நாள் தன்னுடைய சீரவை விட்டு போக போகிறார் அந்த சூழ்நிலையில் இயேசு இந்த வார்த்தையை சொல்கிறார் உதாரணமாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த பிரிவுகளை நாம் சந்திப்போம் பிரிவுகள் இப்போ நம்முடைய பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகிற போது அப்பா அம்மா எடுத்து போயிட்டு விமான நிலையத்தில் அந்த பிள்ளைகளை விமானம் ஏற்றி விடுவது உண்டு ஏர்போர்ட்டுக்கு போவது உண்டு அப்படி போகிற போது தொடக்கத்தில் அப்படியே நல்லா தான் இருப்பாங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க அந்த நேரம் நெருங்க நெருங்க அந்த மகனோ மகளோ உள்ள என்று ஆகக்கூடிய அந்த சமயத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கவலை ஏற்படும் கஷ்டம் ஏற்படும் பொதுவாக ஏற்கனவே அவனுடைய தேவைகளுக்காக எல்லாம் நாம் தயார் நிலையிலே கொடுத்த பின்பும் கூட போகிற சமயத்தில் அப்பாவோ அம்மாவோ அந்த பாக்கெட்லேருந்து பர்ஸ்லேருந்து இன்னும் கொஞ்சம் பணம் வச்சுக்கோ அப்படி சொல்லி போகிற சமயத்தில் பிள்ளைகளுக்கு அந்த பணம் கொடுப்பதை பாடுவோம் செலவுக்கு வச்சுக்கோ நல்லா சாப்பிடு நல்ல துணிமணி வாங்கிக்கோ நல்லா படி அப்படின்னு சொல்லி அந்த காசெல்லாம் கொடுப்பது உண்டு அப்படி தானே உங்கள் பல் பிள்ளைகளை ரொம்ப பாவம் எதுவும் கொடுக்காது போடுது ஒருத்தன் கொடுக்க தலைகளை கூட ஆட்ட மாட்டிங்க அப்படி தானே பிள்ளைகள் ஊருக்கு போகும்போது வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு தான் தெரியும் கொடுக்குறீங்களா இல்லையான்ட்டு ஓகே சில சமயத்தில் நாம் பணி செய்யக்கூடிய இடத்துல சமீபத்தில் கூட தொலைக்காட்சியில் செய்தியில் வாச போட்டாங்க ஒரு ஆசிரியர் பணி ஓய்வு பெற்று அந்த பள்ளிக்கூடத்திலேருந்து விடுப்பு பெறுகிறார் ஒரு கிராமத்தில் அன்று அந்த ஆசிரியர் அவர் ரிட்டையர்ட் ஆகிறார் அன்றைக்கு அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த பிள்ளைகள் எல்லாம் அவர்களிடம் படித்த பிள்ளைகளாம் ஒன்று சேர்ந்து ஊர்வலமாக அவரை அடைத்து அவருக்கு தேவையானது எல்லாமே அவருடைய குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுத்து அவரை வழி அனுப்பினார்கள் அந்த டீச்சருடைய பிரியாவிடைக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு பிரியாவிடை கொடுத்தார்கள் அப்போது அவங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்துமே பாத்திரங்கள் தேவையான அந்த விஷயங்களையெல்லாம் அந்த டீச்சர் வாங்கி கொடுத்து வழி அனுப்பினார்கள் சமீபத்தில் ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி ஏதோ கிராமத்துல நடந்து நம்ம தான் அப்போ போகிற போது அவங்களுக்கு நாம் ஏதாவது நாம் வயதான காலத்தில் அப்பாவோ அப்பா இறக்கிற போது பிள்ளைகளை கூப்பிட்டு அந்த உயில் எழுதி கொடுக்கக்கூடிய பார்க்கணும் இந்த பாகம் உனக்கு இந்த பாகம் உனக்கு இருந்தா தானே கொடுக்கறதுக்கு சரி இருந்துச்சுன்னா இந்த பெரிய பையனுக்கு இது சின்ன பையனுக்கு போது இறப்பதற்கு முன்பாக தங்களுடைய இருக்கிற சொத்துக்களை பிரித்து கொடுப்பது நான் சொல்கிறதெல்லாம் நல்லா கவனிச்ச புரியும் போகிற போது பிரிகிற போது நாம் இதெல்லாம் கொடுக்கிறோம் என்ன கொடுக்கிறோம் சொத்து கொடுக்கிறோம் பரிசுகளை கொடுக்கிறோம் பணம் கொடுக்கிறோம் ஏசு தன்னுடைய சீரலை பார்த்து சொல்கிறேன் நான் போகிறேன் அவர் போகிற போது ஏசு தன்னுடைய சீடருக்கு என்ன கொடுத்தாரு பணம் சொத்து அமைதியை கொடுக்கிறார் தன்னுடைய சீடர்கள் விட்டு போகிற போது அமைதியை கொடுத்தார் பிரிமானவர்களே என்ன அமைதி என்றால் அவரை சொல்கிறார் இந்த உலகம் கொடுக்க முடியாத அமைதியை நான் கொடுக்கிறேன் அப்ப இந்த உலகம் கொடுக்கக்கூடிய அமைதி என்னது அப்படின்னு பார்த்தாதான் கொடுக்கக்கூடிய அமைதி உலகம் கொடுக்கக்கூடிய அமைதியை விட மேலானது அப்படின்னு நமக்கு தெரியும் இப்போ இந்த உலக அமைதி என்றால் என்ன இந்த உலக அமைதிக்காக ஜெபிப்போம் நாட்டு அமைதிக்காக ஜெபிப்போம் அப்படி நாமெல்லாம் எல்லாம் உலக அமைதியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் இப்போது இந்த இஸ்ராயல் பாலஸ்தீன நாடுகளுக்கிடையே நடக்கூடிய போர்களுக்காக அமைதிக்காக ஜெபிப்போம் அப்படின்னு நாம் சொல்லுகிறோம் அப்ப அமைதி என்றால் நாம் இப்படி புரிந்து கொள்கிறோம் சண்டைகள் இல்லாமல் இருப்பதுதான் அமைதி சண்டைகள் இல்லாமல் போர் இல்லாமல் அழிவுகள் இல்லாமல் வன்முறை இல்லாமல் இருப்பதுதான் அமைதி என சொல்லுகிறோம் ஒரு துன்பமான சூழல் இல்லாமல் இருப்பதுதான் அமைதி இப்போ உங்க குடும்பத்து அமைதி இருக்கட்டும் அப்படி சொல்லும்போது என்ன அர்த்தம் உங்க குடும்பத்துக்கு அமைதி உண்டாவதாக அப்படி சொல்லுகிற என்ன அர்த்தம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம் நான் வீட்டுக்கு வரேன் உங்க வீட பிளஸ் பண்ணுறேன் உங்களுடைய இல்லத்துக்கு அமைதி உரித்தாகு அப்படின்னு சொன்னா என்னத்தை புரிஞ்சுக்கிறீங்க கேட்குறேன் நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் நம்ம வீட்டில் பிரச்சனை வராம துன்பங்கள் இல்லாம கஷ்டங்கள் இல்லாம ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வதுதான் நம்முடைய குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய அமைதி அப்போ கஷ்டம் இல்லாத வாழ்க்கை துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் அமைதி நம்முடைய குடும்பத்துக்கு நாடுகளுக்கிடையே பார்க்கிற போது போர் இல்லாமல் நாட்டுக்கு நாட்டுக்கும் சண்டை இல்லாமல் இருப்பது தான் அமைதி அப்படி புரிஞ்சுக்கும் பிரியமா இருக்கும் யோசிச்சு பாருங்க நாட்டுக்கு நாடு சண்டை இல்லாமல் இருந்துட முடியுமா அப்போ நாட்டுக்கு நாடு சண்டை ஏற்படும் போது கொஞ்சம் நாள் இந்த உலகத்தலை ஒன்றா சேர்ந்து சண்டலம் போடாதீங்க வா சண்டலம் போடக்கூடாது ஒரு சட்டங்களை வகுப்பார்கள் இனிமே இந்த நாடு இது செய்யக்கூடாது இந்த நாடு இது செய்யக்கூடாது இந்த நாடு இது செய்யணும் இந்த நாடு இது செய்யணும் உடன்படிக்கை ஏற்படுத்துவாங்க அதுக்கப்புறமா அந்த போரை நிறுத்திடுவாங்க ஆனால் கொஞ்ச நாள் அதுக்கு பின்னாடி என்ன ஆகும் மீண்டும் மீண்டும் சண்டை அந்த பிரசிடென்ட் போயிடுவாரு அல்லது அந்த பிரைம் மினிஸ்டர் போயிடுவாரு வேற ஒருத்தர் வரும்போது சண்டை நடக்கும் அப்போ அந்த அமைதி என்ன ஆகுது நாட்டுக்கு நாட்டுக்கும் ஏற்படுத்தி அமைதி என்னாகுது முடிஞ்சு போகுது உலக அமைதி முடியக்கூடியது உலக அமைதி என்பது டெம்பரரி தற்காலிகமானது நீடித்தது அல்ல இட் இஸ் நாட்மனண்ட் இப்போ வீட்டில் கூட அமைதி உரித்தாகனு சொல்லி ஜபம் பண்ணிட்டு வரோம் ஸோ உடனே நம்ம கஷ்டம்லாம் போயிடுச்சு அப்படின்னா கூட வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம் போயிடுமா நம்ம இது கடைசி மூச்சு கஷ்டம் இல்லாமல் இருக்குமா இருக்கும் அப்போ அந்த இல்லத்தில் ஏற்படக்கூடிய அமைதி தற்காலிகமானது நீடித்தது அல்ல நிலையானது அல்ல திருப்பி கஷ்டம் வரும் அப்ப இந்த உலக அமைதி என்பது என்ன என்றால் அது ஒரு தற்காலிகமான அமைதி ரெண்டாவது இந்த அமைதியை பார்க்கிற போது நாடும் நாடும் சண்டை போடாமல் இருந்தால் அங்கே அமைதி ஏற்படும் இல்லையா ரெண்டு நாடும் சண்டை போடாமல் இருந்தால் அங்கே அமைதி ஏற்படும் என் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் எந்த கஷ்டமும் வராமல் இருந்தால் என் வீட்டில் அமைதி ஏற்படும் அப்போ அமைதி எனக்குள்ளேருந்து வருது கிடையாது அமைதி எங்கேருந்து வருது வெளியே இருந்து வருது ரெண்டு நாடும் சண்டை போடாமல் இருந்தால் எங்கள் நாட்டுக்கு அமைதி எங்கள் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் எங்கள் வீட்டில் அமைதி அப்போ அமைதி நம்ம எப்படி பார்க்குறோம் வெளியிலிருந்து நம்மை பாதிக்கக்கூடிய எதுவுமே நமக்கு வராமல் இருந்தால் அமைதி அப்போ இது உலக அமைதியை நாம் இப்படியாகத்தான் பார்க்கிறோம் ஆனால் இயேசு சொல்லக்கூடிய அமைதி என்றால் இல்லை ஏசு சொல்லக்கூடிய அமைதி என்பது நான் உங்களுக்கு அமைதியை விட்டு சொல்கிறேன் அவர் கொடுக்கக்கூடிய அமைதிக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு நாம் சொல்லணும் ஈஸியாக புரிஞ்சிக்கணும் அன்புக்காக நான் சொல்லணும் அப்படின்னா கடல் கடல் ஓஷன் சி அதை எடுத்துக்கலாம் பிரியமானவர்களே கடலுடைய அலைகள் அடித்து கொண்டே தான் இருக்கும் அதுக்கு ஓய்வில்லை க அலைகள் ஓய்வதில்லை அடித்து தான் இருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும் அது ஒருபோதும் நிறுத்தப்பட மாட்டாது அது நிற்காது வாழ்க்கையில் எதுவும் பிரச்சனை வந்து கொண்டே தான் இருக்கும் எப்போ நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனை வராது அப்படின்னா நம்ம செத்துப்போன பின்னாடி அது வரைக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்கும் ஆக நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் என்பது இந்த அலைகளை போல வந்து கொண்டே இருக்கும் அலைகளிலே நாம் இருந்தோம் என்றால் தினந்தோறும் பிரச்சனைகளை பற்றி தான் கவலைப்படுவோம் கொஞ்சம் உள்ளே போய் பார்ப்போம் அலைகளை தாண்டி கொஞ்சம் உள்ளே போவோம் இன்னும் அலைகளை தாண்டி கொஞ்சம் உள்ளே போவோம் உள்ளே போய்கொண்டே இருப்போம் நடுக்கடில் போகிறபோது அங்கே அலைகள் இல்லை அங்கே சத்தம் கிடையாது அங்கே மிகப்பெரிய காற்று கிடையாது அது அமைதியாக இருக்கிறது அங்கே நிதானமாக இருக்கிறது அங்கே ஸ்டில்னஸ் ஒன்றும் அசைவில்லாமல் நிற்கிறது அதுதான் அமைதி இயேசு தரக்கூடிய அமைதி இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் துன்பங்கள் வரும் கஷ்டங்கள் வரும் உங்களுடைய வாழ்க்கையை சுற்றி பல விதமான பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பீங்கன்னா அந்த நடுக்கடலில் இருக்கக்கூடிய அந்த இடம்போடு உங்களுடைய மனசு இருக்கும் மனசுக்குள்ள அமைதி இருக்கும் வாழ்க்கைக்குள்ள பிரச்சனை இருக்கும் வாழ்க்கைக்குள்ளே பிரச்சனை இருக்கும் ஆனால் மனதுக்குள்ளே அமைதி இருக்கும் அந்த ஒரு சூழல் வருகிற போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா பிரச்சனையை பார்த்து நீங்க பயப்பட மாட்டீங்க துன்பங்களை பார்த்து நீங்க கலைஞ மாட்டீங்க தோல்விகளை பார்த்து நீங்க ஏமாந்துட மாட்டீங்க உங்களுடைய மனம் பக்குவப்பட்டு இருக்கும் உங்களுடைய மனம் ஸ்டில்னஸ் அது ஒன்றித்த நிலையில் இருக்கும் ஒரு நடுநிலையில் இருக்கும் கவலைகள் வந்தாலும் வந்து தான் இது போகும் என்கிற பயமற்ற ஒரு தன்மை இருக்கும் பிரச்சினையில் வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கிற ஒரு தைரியம் நமக்கு இருக்கும் இந்த அமைதியை தான் சொல்றாரு அந்த அமைதி வெளியிலிருந்து வரக்கூடிய அமைதி அல்ல உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டில்னஸ் அந்த அசைவில்லாத ஒரு சூழல் ஒரு நிசப்தம் இது வெளியிருந்து வரக்கூடியதல்ல இங்கிருந்து வரக்கூடியது உங்களுடைய மனதுக்குள் வரக்கூடியது நம்ம நிறைய முனிவர்கள் எல்லாம் பார்த்துருப்போம் சாதுக்களை பார்த்திருப்போம் நம்முடைய முன்னோர்களை பார்த்துருப்போம் இவர்கள் தங்களை சுற்றி பலமான பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவர்கள் பயப்படுவதில்லை இயேசு சொல்கிறார் அந்த அமைதியை தான் நான் உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்றாரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லல பிரச்சனை இல்லாத வாழ்க்கை நான் உங்களுக்கு கொடுப்பேன் அமைதியான வாழ்க்கை நான் கொடுப்பேன் சொல்லல அப்படியே நான் ஏசு ஒயித்தெழுந்த பின்பு தன்னுடைய சீடர்களுக்கு உங்களுக்கு அமைதியை கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த ஏசு அவருடைய அமைதியை பெற்றுக்கொண்ட சீடர்கள் ஜாலியாக இருந்தாங்க பிரச்சனை இல்லாமல் இருந்தாங்க அவள் கைது செய்யப்பட்டார்கள் அவள் துன்புறுத்தப்பட்டார்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சா அடித்தாங்க சிறையில் அடைத்தார்கள் இறுதியில மறைசாட்சிகளை செத்தாங்க ஆனால் மனசுக்குள்ள அமைதியாக இருந்தார் கவலைப்படலை நாங்கள் உம்முடைய வார்த்தை கீழ்ப்படுவதா ஆண்டவுடைய வார்த்தை கீழ்ப்படுவதா நீங்க சொல்றது கேட்கிறதா ஆண்டவர் சொல்றது கேட்கிறதா ஆண்டவர் இயேசு நாங்கள் பார்த்ததை கேட்டதை கண்டதை ஒருபோதும் பேசாமல் இருக்க எங்களால் முடியாது இந்த தைரியம் எங்கிருந்து வருது மனசுக்குள்ள அமைதி பய பயம் இல்லை மிரட்டுறாங்க சாகடிச்சிடும் சொல்றாங்க ஆனால் அதுக்கெல்லாம் அவர்கள் பயப்படலை நம்மை சுற்றி புயல் இருக்கலாம் நம்மை சுற்றி பிரச்சனைகள் இருக்கலாம் நம்மை சுற்றி கவலை இருக்கலாம் கஷ்டங்கள் இருக்கலாம் ஆனால் மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அமைதி அது இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கை அலைகள் தான் நாம் இங்கேயும் அங்கேயும் அலைகளிக்கப்படுவோம் அலைகள் அதன் மீது இருக்கக்கூடிய குப்பைகளையோ அல்லது மிதக்கக்கூடிய ஒன்றையோ ஒரே இடத்துல வைக்காது நீங்கள் அலைகள் இருந்தால் அலைகள் எந்த பக்கமாக அடிக்குதோ அந்த பக்கமெல்லாம் நீங்கள் ஓடிக்கொண்டிருப்பீர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மனசு முதிர்ச்சியான மன அமைதி இல்லை ஒரு மன அமைதி இல்லை உள்ளத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அமைதி இல்லை உள்ளத்தை ஒரு பக்குவமான நிலையில் நீங்கள் வைத்திருக்கவில்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் அலைகளில் மாட்டிக்கொண்ட குப்பைகளைப் போல இங்கே அங்கே தான் ஓடிக்கொண்டிருப்போம் வாழ்க்கையில் அமைதி இருக்காது இப்ப பாருங்க என்ன செய்யணும் தான் நமக்கு ஜபங்கள் தேவை ஆண்டு மீது ஆழமான நம்பிக்கை வேண்டும் பெரிய இதைத்தான் ஆண்டு சொல்கிறார் நான் உங்களுக்கு அந்த அமைதியை கொடுப்பேன் உங்களை சுற்றி பிரச்சனை இருக்கும் ஆனால் மனசுக்குள்ளே நீங்கள் அமைதியாக இருப்பீங்க அப்பேற்பட்ட மன உறுதியை மன தைரியத்தை அப்பேற்பட்ட மனதிலே ஒரு ஊக்கத்தை உற்சாகத்தை நம்பிக்கையை ஒரு தைரியத்தை கொடுக்கும்படியாக இத்திருப்படியில் வேண்டுவோம்